அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் ஒருவருடைய வீட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் நிம்மதி, சுபிக்ஷம், மங்களம் போன்றவை குடிகொள்ள ஆரம்பிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதனால குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர்களுக்கு அப்படின்னு குலதெய்வம் அப்படின்னு இருப்பாங்க. எந்த ஒரு மங்களகரமான காரியத்தை நாம் தொடங்கினாலும் குலதெய்வ அருள் இல்லாமல் அந்த காரியம் வந்து நிறைவு பெறாது அப்படின்னு சொல்வதுண்டு. எப்படி விநாயக பெருமானை நாம் முதல் முதல்ல நாம் வழிபடுறோமோ அதற்கு நிகராக நாம் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது சால சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அனுக்கிரகம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் எந்த ஒரு நல்லதும் வந்து சுபமாக முடியறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதே சமயம் குலதெய்வத்தினுடைய சாபம் ஒரு குடும்பத்திற்கு இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது, குடும்பத்துல வறுமை நீடிக்கும். அது மட்டும் இல்லாம சண்டை, சச்சரவு, குழப்பம், விரக்தி இந்த மாதிரியான பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாவாங்க. சில நேரங்கள்ல இரத்த காயம் ஏற்படுறது, விபத்துக்கள் ஏற்படுவது போன்றவை கூட பல நேரங்களில் வந்து உருவாகும். இது இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா குலதெய்வத்தினுடைய சாபம் அந்த குடும்பத்திற்கு இருக்கிறதாக அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் வந்து ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறுங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க குலதெய்வ சாபம் வந்து நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய அதாவது குலதெய்வத்தின் குலதெய்வத்தை நம்ம சாந்தப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சுபிக்ஷத்தை ஏற்படுத்தலாம். குலதெய்வ சாபம் உங்களுடைய குடும்பத்திற்கு தீராத கஷ்டத்தை கொடுக்கிறது அப்படின்னா வாசல்ல நிற்கக்கூடிய குலதெய்வத்தை வீட்டிற்குள் வர வைக்க ஒரு கைப்பிடி சில்லறை காசுகள் இருந்தாலும் போதும். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஏற்றக்கூடிய தீபம் என்ன, சில்லறை காசுகள் வைத்து நாம எப்படி குலதெய்வத்தை சாந்தப்படுத்தி வீட்டிற்குள்ள அழைப்பது அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவரவர் குலதெய்வம் தான் ஆணிவேர். வம்சா வம்சமாக வழிபட்டு வரக்கூடிய நமது குலதெய்வத்தை என்றென்றைக்கும் நாம மறக்கவே கூடாது. ஒரு குடும்பத்திற்கு மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனா குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்க வேண்டும். அவ்வாறு குலதெய்வத்தினுடைய அருள் ஒரு குடும்பத்திற்கு இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்துல தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். என்னத்தான் முயற்சி செய்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது. குலதெய்வத்தின் அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான வழிபாடுகளை செய்வாங்க. அதே போன்று சில வாஸ்து செடிகளையும் வளர்த்து வருவாங்க. குலதெய்வ கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக சென்று வணங்க வேண்டும். ஒரு சிலர் என்னத்தான் அவரது குடும்பத்தை குலதெய்வத்தை வணங்கி வந்தாலும் அவர்களது வீட்டில் கஷ்டம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருப்போர் அப்படி இல்லைன்னா அவர்களது முன்னோர்கள் ஏதேனும் ஒரு தவறான செயலை செய்து குலதெய்வத்தினுடைய கோபத்திற்கு ஆளாகியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சாபத்திற்கு ஆளாகியிருப்பாங்க. இதனால தான் அவர்கள் எத்தனை வழிபாடுகளை குலதெய்வத்திற்காக செய்தாலும் அவர்களுக்கு அதனால எந்த ஒரு பலனும் கிடைக்காமல் இருந்திருக்கும். குலதெய்வத்தை மறக்காம வழிபட்டு கொண்டு தான் இருந்துட்டு இருக்கும். மாதந்தோறும் அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்து தான் வரும். இருந்தாலும் எங்களது குடும்ப பிரச்சனைகள் தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய தீபத்தை ஏற்றி குலதெய்வத்தின் கோபத்தை குறைக்க இந்த ஒரு மந்திரத்தையும் கூறி வழிபடுவதன் மூலம் குலதெய்வத்தின் கோபம் மற்றும் சாபத்தில இருந்து விடுபடலாம். இந்த தீப வழிபாட்டை தினம்தோறும் காலை மற்றும் மாலை அப்படின்னு இரு வேளையும் செய்யணும். தீபம் ஏற்றுவதற்காக ஒரு சிறிய தட்டினை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தட்டின் மேல் ஒரு மண் அகல் விளக்கினை வைத்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் ஒரு சொட்டு தேன் மற்றும் மூன்று அல்லது ஐந்து மிளகினை போட வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றி மனதார உங்களது குல தெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. எங்களது முன்னோர்கள் அல்லது எங்கள் குடும்பத்தினர் என்ன தவறுகள் செய்திருந்தாலும் அதனை மன்னித்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கூறி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக உங்களது குல தெய்வத்தை உங்களது வீட்டிற்கு அழைப்பதற்கு இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். அதாவது ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குல தெய்வமே அப்படின்ற மந்திரத்தை தீபம் ஏற்றிய பிறகு பதினெட்டு முறை கூற வேண்டும். இவ்வாறு தினமும் வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை கூறும்போது உங்களது குல தெய்வத்தின் கோபம் நீங்கி உங்களது இல்லத்திற்கு குலதெய்வம் வருகை புரியும். இதனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிறிது சிறிதாக சரியாக தொடங்கும். வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் காண முடியும். குலதெய்வத்தை மறவாமல் வழிபட்டும் எனது பிரச்சனைகள் சரியாகவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய வழிபாட்டை தினமும் இருவேளை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வருவதன் மூலம் நிச்சயம் தங்களது குலதெய்வத்தின் அருளை பெற முடியும். மேலும் உங்களது பிரச்சனைகளுக்கும் விரைவில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா சில பேர் வீடுகளில் ரொம்பவும் தொடர்ச்சியான கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. என்ன என்று அலசி ஆராய்ந்து பார்த்தோன்னா உங்கள் குடும்ப தெய்வம் கோபத்துல இருக்கிறது, வீட்டிற்குள் குலதெய்வம் வசிக்கல.
குலதெய்வம் நிலைவாசல்ல நிற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொதுப்படையாக குலதெய்வ சாபம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வ சாபம் எப்படி வருகிறது, எந்த தவறுகளை செய்தால் குலதெய்வ கோபத்திற்கு ஆளாகுவோம், குலதெய்வத்தினுடைய கோபத்தை எப்படி குறைப்பது என்பதை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தங்களுடைய குலதெய்வத்தை நினைக்காம, குலதெய்வ கோவிலுக்கு செல்லாம, குலதெய்வ வழிபாடு செய்யாம இருந்தா குலதெய்வ கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தையை மதிக்காம இருக்கிறது, அவர்களை வயதான காலத்துல கைவிடுவது, முன்னோர்கள் இறந்த பின்பு அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை முறையாக செய்யாமல் விடுவது போன்ற தவறுகளை நீங்க செய்தாலும் உங்களுடைய குடும்பத்திற்கு குலதெய்வ சாபம் ஏற்படும். பசுவை வதைப்பதாலும் குலதெய்வ சாபம் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இதுதான் நீங்க செய்த தவறு அப்படின்னு உணர்த்தி விட்டீர்கள், செய்த தவறு எண்ணி குலதெய்வத்திடம் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. மீண்டும் இப்படி ஒரு தவறு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதிமொழியையும் குலதெய்வத்திடம் கொடுத்து விடுங்க. அதன் பிறகு குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய வீட்டில் சின்னதாக ஒரு பூஜையை செய்ய வேண்டும். பூஜை அறையை அலங்காரம் செய்துவிட்டு குலதெய்வ திரு உருவ படத்திற்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விளக்கு ஏற்றி வைத்துடுங்க. அதே மாதிரி ஒரு தாம்பூல தட்டில் வந்து ஒரு மஞ்சள் துணியின் மேலே ஒரு கைப்பிடி அளவு சில்லறை காசுகளை வைத்து முடிச்சு போடணும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணும். அடுத்த குலதெய்வ சாபம் நீங்குவதற்கு சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை ப நூற்றி எட்டு முறை மனம் முருகி சொல்லுங்க. குலதெய்வத்தை வீட்டிற்குள் வர வைக்கும், குலதெய்வத்தின் கோபத்தை தணிக்கும் அந்த மந்திரம் அப்படிங்கிறது ஓம் என் குலதெய்வமே வர வர, ஓம் பம் பம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. வீட்டில் எடுத்து வைத்திருக்கும் சில்லறை காசு முடிச்சு அப்படியே பூஜை அறையில வைத்து விடுங்க. நீங்க குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது அதை கொண்டு போய் குலதெய்வ கோவில்ல உண்டியல்ல செலுத்தி விடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய கோபம் குறைந்து குலதெய்வ சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை தாராளமாக செய்து பலன் பெறலாம். அதே மாதிரி இந்த குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறது அப்படின்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து குடும்பத்திற்குள்ள ஏற்படுங்க. குடும்பத்திற்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள வேற்றுமை, கருத்து வேற்றுமை உருவாகி பிரிவினை ஏற்படுறது, காவு வாங்குறது, இந்த இரத்த காயம் ஏற்படுறது, விபத்துக்கள் ஏற்படுறது, வறுமை நீடிக்கும், கஷ்டங்கள் வரும், என்னதான் பிரச்சனை அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எழுந்த வண்ணமே இருக்கும், திருமண தடை ஏற்படும், திருமணமாகி இருந்தால் குழந்தை பேறு தாமதமாகும். இந்த மாதிரியான பல இன்னல்களுக்கு வந்து நாம் ஆளாக வேண்டியதாக இருக்கும். அதனால கண்டிப்பாக நாம் நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து முற்றிலுமாக சாந்தப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது.
அவங்களுடைய அருளும் பரிபூரண ஆசையும் இல்லை அப்படின்னா எந்த ஒரு குடும்பத்திலையுமே நிம்மதியும் சுபிக்ஷமும் இருக்காது அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் என்னதான் உங்களுடைய குலதெய்வத்திற்கு அதிகப்படியான படையல் போட்டு எல்லா விஷயங்களையும் செய்தீங்க அப்படின்னாலும் கூட அந்த கோபம் குலதெய்வத்திடம் இருக்கிறது அப்படின்னும் போது எதற்குமே பலன் இருக்காது. அதனால கோபம் இருக்கக்கூடாத வண்ணம் நாம பார்த்து கொள்ள வேண்டியதும் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியம். ஒருவேளை அப்படி ஏதாவது கோபமோ சாபமோ இருந்ததுன்னா இந்த இரண்டு வழிமுறைகளில் எது உங்களுக்கு ஏதுவாக இருக்கிறதோ, செய்ய வந்து எளிமையாக இருக்கிறதோ, உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்து நீங்கள் வந்து பலன் பெறலாம் அப்படின்ற கருத்துடன் இன்றைய பதிவினை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.